Good afternoon. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி எல்லாருமே வீட்டில் இருக்காங்க. ஹஸ்பண்ட் எனக்கு லீவ் போட்டாங்க. கொஞ்சம் வந்து ச சண்டே, சாட்டர்டே, சண்டே, மண்டே எல்லாமே உடம்பு எனக்கு முடியலை, எதுவுமே பண்ணல. இன்றைக்கி தான் சரி கிச்சனை மட்டுமாவது க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணேன். இந்த பாக்ஸ்லாம் கழுவி காய வச்சு எடுத்துகிட்டு வந்தேன். கொஞ்சம் பாக்ஸ் வேணாங்கெல்லாம் அந்த சாக்கில் போட்டு வச்சுருக்கேன், எடுத்து உள்ளே வைக்கணும். இந்த சுவிட்சு போர்டு, மிக்சி இதெல்லாமே தொடச்சேன். கொஞ்சம் க்ளீன் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் க்ளீன் பண்ணாமல் இருக்குது. இப்போ தான் வந்து இது சில்லி போட்டேன். கொஞ்சம் பாத்திரம் கழுவாமல் இருக்குது, பாத்து பாத்திரம் கழுவி இருக்குது. கொஞ்சம் கப்போர்டெல்லாம் க்ளீன் பண்ணி தொடச்சிட்டு எல்லாத்தையும் அடுக்கினேன். அதனால் சமைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. பசங்க காலையிலேருந்து சாப்பிடல, ஆனால் லஞ்சு வேணும்னு கேட்கவே இல்லை. நானாக தான் டைம் பார்த்துட்டு அப்படியே பிரேக் விட்டுட்டு அந்த க்ளீனிங் ஒர்க்குக்கு இந்த வேலையை பார்க்க வந்தேன். இன்றைக்கி வந்து பன்னீர் புலாவ் தான் செஞ்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து பாஸ்மதி ரைஸில் செஞ்சுருக்கேன். பாப்பா கேட்டுகிட்டே இருந்திருக்குன்னு. எனக்கு வந்து பாஸ்மதி ரைஸில் உடையாமல் எடுக்க தெரியல, அதனால தான் நான் செய்யவே மாட்டேன். இன்றைக்கி அதில் தான் செஞ்சுருக்கேன். பன்னீர் வந்து ஃப்ரை பண்ணி தவாவில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து போட்டேன். பன்னீர் புலாவ் தான் செஞ்சுருக்கேன். டேஸ்ட் பார்க்கல, டேஸ்ட் பார்த்துட்டு அவங்களாம் எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்கன்னு தெரியல. இன்றைக்கி ரொம்ப வேலை வேலையோட இந்த வேலையுமே வச்சுக்கிட்டேன். நாளைக்கு வந்து சரஸ்வதி பூஜை, நம்ம சாம்பார் வைக்கணும்ல, அதனால தான் நான்வெஜ்ஜே செய்யறதில்ல. அவங்களும் வீட்டில் இருக்காங்க, நம்ம ஹோட்டல்லேயே இதை வாங்கி தரதில்ல. சரி பன்னீர் புலாவ் செஞ்சு தருவேன்னு சொல்லிட்டு செஞ்சு கொடுத்துருக்கேன். செஞ்சுருக்கேன், இன்னும் கொடுக்கல. இப்போ தான் எல்லாரையும் குளிச்சுட்டு வாங்க, ப்ரஷ் பண்ணி குளிச்சுட்டு வாங்கன்னு சொன்னேன். தூங்கி ஏஞ்சி குளிக்கலை, ப்ரஷ் பண்ணல, எதுவுமே பண்ணாமல் மொபைல் பார்த்துட்டு இருந்தாங்க. சைட் டிஷ்க்கு வந்து காலிஃப்ளவர் சில்லி தான் போட்டேன். ஒரே ஒரு சின்னதாக காலிஃப்ளவர் வாங்கிட்டு வந்து அதை க்ளீன் பண்ணி சில்லி போட்டேன். இது லாஸ்ட்டாக போட்டது. இந்த ப இது பவுல் வந்து பத்தலை, அதனால் இதில் வச்சுருக்கேன். இதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்சு. பாப்பா வந்து ரைத்தா கேட்குதான்னு தெரியல, கேட்டால் செஞ்சு தரணும். ரொம்ப டயர்டாக இருக்குது, செய்யாமல் இருக்கவும் முடியல, செய்யவும் முடியல, மனசு கேட்கல. இன்னும் ஃபுல் வீடெல்லாம் என்னால் க்ளீன் பண்ணவே முடியாது. கதவெல்லாம் மட்டும் தொடச்சிடலாம், ஜன்னல்லாம் துடைக்க முடியாது, ஆளும் யாரும் கிடைக்க மாட்டேங்கிறாங்க. கதவெல்லாம் மட்டும் தொடச்சிட்டு பூஜை சாமான் விளக்கணும், வீடு துடைக்கணும், வீடு பெருக்கிட்டு வீடு துடைக்கணும், நிறையா வேலை இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்சு. இந்த லஞ்சு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். பன்னீர் உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, நிறையா தான் போட்டிருக்கேன். Thank you friends, bye.